பானம் இருந்து வாரேர். 6.5 வருஷமா ரெண்டு பக்கமும் வலியா, 3 3 நாளைக்கு ஒருக்கா இங்கே வல பக்கம் வலிக்குமா, அப்புறம் 3 நாளைக்கு இடப்பக்கம் வலிக்குமா.
காலம் இந்த நோ
ஒரு 5-6 வருஷம்
6 வருஷம், 6 months he's having chest pain. He's saying he still has it now. In the name of Jesus. இப்பொழுதே இந்த வலி நீங்கி போகிறது. லீவ். இனி இந்த பக்கம் வருவதில்லை என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன். லீவ். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய விடுதலைக்காக நன்றி. உம்முடைய விடுதலைக்காக நன்றி. செக் பண்ணி பாரு, இருக்கா? கொஞ்சம் நில்லுங்க. இப்போ நீங்க சொன்னீங்க இருக்கு நோகுதுன்னு சொன்னீங்களா? இப்போ பாருங்க, நோவுதான்
கொஞ்சம்
கொஞ்சம் இருக்கு பாருங்க, அது போகுது. லீவ். பாருங்க, இப்ப இருக்கான்.
இல்லை. ஓ,
என்ன செய்தா தெரியும்? நடந்து அப்படியே சுத்தி நடந்து வந்தா தெரியுமா?
நடக்கிற நேரம் மூச்சு விரமா.
அப்படியே போய் விசைய அப்படியே சுத்தி நடந்து வாங்க பாப்போம். போங்க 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 போங்க, விசைய நடங்க. எப்படி இருக்கு பிரதர் சொல்லுங்க?
நல்லா இருக்கான் இப்போ.
நல்லா இருக்கு. நோய்
நேற்று வரக்குள்ள எனக்கு மூச்செடுக்கலாம் இருந்தேன்.
நேற்று மூச்செடுக்கலாம் இருந்தது.
வரக்குள்ளையும் எனக்கு மூச்செடுக்கலாம் தான் மட்டும் நான் இருந்தேன். இப்போ 2 ரூபா நல்லா நல்லா மூச்சு நல்லா இருக்கு இப்போ எனக்கு.
He couldn't breathe even when he came, but he feels no pain. Pain no இல்லை.
இல்லை இப்போ.
நல்ல கரங்களை தட்டி ஆண்டவருக்கு ஒரு நன்றி ஆராதனை. கர்த்தர் நல்லவர். சரி, போயிட்டு வாங்க. இயேசு நல்லவர்.